Hi friends, welcome to Sai's Natural Beauty. உங்கள் ஹேர் இந்த சம்மரில் ரொம்பவே சிக்காகுது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் பிரேக்கேஜ் ஆகி உடஞ்சி ஹேர் ஃபால் அதிகமாகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ உங்களுக்கு தான் இந்த ஹேர் பேக். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான். ஸோ வெந்தயத்தை பற்றி நம்ம வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக திருப்பியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த வெந்தயத்தில் வந்து புரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இது என்ன பண்ணி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி நம்மளோட ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் க்ரோத் ஆகுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன். ஸோ கண்டிப்பாக வெந்தயம் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒன்று தான், எடுத்துக்கோங்க. முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த சம்மரில் ஹேர் பிரேக்கேஜ் ஆகுறதை மினிமைஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த ஃபெனுக்ரீக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் anti fungal, anti bacterial properties அதிகமாக இருக்குது. டேண்ட்ரஃப் வராமல் பார்த்துக்குறோம். அண்ட் நம்மளோட ஹேரோட ஷைனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர் மாதிரி இது நம்மளுக்கு ஸ்கேல்பில் வந்து யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கே அண்ட் அயன் எல்லாமே இருக்குது. க்ரே ஹேரையுமே நம்மளுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலோவேரா கற்றாழை தான் எடுத்திருக்கேன். ஸோ கற்றாழையிலையும் விட்டமின் ஏ, இ இதெல்லாம் நிறையா இருக்குது. கற்றாழையை வந்து நம்ம கட் பண்ண உடனே அதிலிருந்து ஒரு எல்லோ கலர் ஃப்ளூயிட் மாதிரி வந்துட்டுருக்கும், லிக்விட் மாதிரி. ஸோ அந்த லிக்விடை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்கேல்ப்லையும் போட்டுறக்கூடாது. ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேஷன் அண்ட் அலர்ஜிலாம் வந்துடும். ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணாதீங்க. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக அது போனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த முள் மாதிரி இருக்கிற பகுதியை வெட்டிட்டு நடுவில் இருக்கிற அந்த ஒரு தோலை வெட்டிட்டிங்கன்னா நடுவில் இருக்கிறது ஃப்ளஷ் மாதிரி அப்படியே எடுக்க ஈஸியாக இருக்கும். கத்தியை வச்சு எடுத்துக்கலாம், கரண்டி, ஸ்பூன், உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நம்மளுக்கு மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அமினோ ஆசிட்ஸ், இது வந்து நம்மளோட ஹேர் ஃபாலிக்கிள்ஸை வந்து நல்லாவே ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இச்சி ஸ்கல்ப்பை சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு யூவி ரேஸ்னால் நம்மளோட ஹேரோட கலர் வந்து போயிடுது, ஒரு மாதிரி ப்ரௌனாக மாறிடுது, பிரேக்கேஜ் அதிகமாக வருது, அதனால் ஹேர் ஃபாலும் ஆயிரும். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும்னா கற்றாழை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரு நல்ல சோர்ஸ். விட்டமின் இ அதிக அளவில் இருக்குது. இது வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் இ டேப்லெட் எடுத்துக்கிறோம்ல, ஸோ அந்த டேப்லெட்டில் இருக்கிறது மாதிரி இந்த ஆலோவேராலையுமே இந்த விட்டமின் இ இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஹேரை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் க்ரோத் கொடுக்கக்கூடியது. அண்ட் மினரல்ஸுமே இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அலப்பேசியாங்கிற அளவுக்கு போய் ரொம்ப ஹேர் ஃபால் ஆகி ஒரு மாதிரி சொல்லுவோம்ல, அங்கங்கே சொட்டை சொட்டையாக ஹேர் ரொம்ப கொட்டி போய் ஒரு மாதிரி புழுவெட்டு மாதிரி ஆயிரு, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு கூட இந்த அலோவேரா வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணோம்னா ஹேர் ஃபால் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கிற ரெண்டு ஹேர் பேக்குமே நான் வந்து ஆலோவேரா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டயத்தில் நம்ம ஹேரை வந்து நேச்சுரலாக நம்ம பாதுகாக்கிறதுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலோவேரா தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஹெர்பல் ஐட்டம் நேச்சுரல் தான். ஸோ இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் நிறைய அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஆலோவேரா எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பனானா தான் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த ஒரு வாழைப்பழமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன தலைக்கு வாழைப்பழம்லாமா போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடலாம். இதில் வந்து ரொம்ப கிரேட் சோர்ஸ் ஆஃப் மாய்ச்சர் இருக்குது. இது வந்து நம்ம ஹேரை வந்து ரொம்ப ஃப்ரிஸ் ஆகாமல், ரொம்ப ட்ரை ஆகாமல், ட்ரைனஸ் இல்லாமல், ஒரு மாதிரி இச்சியாக ஆகாமல், ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனாக, அதுவும் நம்மளோட நேச்சுரல் கலர் என்னவோ ஹேர் கலர் அதை மெயின்டைன் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு சைனிங்காகவும் ஆக்கி கொடுத்துரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ, இ, பயோட்டின்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ பயோட்டின்ங்கிறதுலாம் நம்ம ஹேருக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது இந்த பனானாவில் இருக்குது. நம்மளோட ஹேரை, ட்ரை ஹேரை ஃபுல்லாமே ஹைட்ரேட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு இந்த பனானா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்டு ஹேர் பிரேக்கேஜையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். சிக்கு இல்லாமல் நல்லா ஷைனாக வழுக்கிக்கிட்டு வாழைப்பழம் தோல் விழுந்து வழுக்கி போகிற மாதிரியே இதோட மாஸ்க்கை போட்டால் நம்ம ஹேர் வந்து அவ்வளோ சாஃப்டாக அப்படியே வழுக்கிக்கிட்டே போகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எலாஸ்டிசிட்டி, ஹேரோட எலாஸ்டிசிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் வந்து அதிக அளவில் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ண கன்சிஸ்டன்சி ஓகேவாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை இன்னும் லிக்விடாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிறேன். மூணையும் நல்லா அரைச்சிருங்க. உங்களால் சப்போஸ் நல்லா அரைக்க முடியலைன்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிடுங்க, ஒரு துணி வச்சு. ஸோ நம்ம வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி நல்லா ஆயில் வச்சுருங்க ஃபஸ்ட்டு. ஸோ எதுக்கு இந்த மாதிரி ஆயில் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் வந்து ஏற்கனவே நிறைய டேமேஜ் அண்ட் பிரேக்கேஜ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் போக நம்ம திருப்பியும் அதில் போய் ஹேர் பேக் போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா திருப்பி ரொம்ப ஒரு மாதிரி ஹேர் பிரேக்கேஜ் ஆகி ரொம்ப ட்ரை ஆயிரும் ஹேர். ஸோ அதுக்காக முக்கால்வாசி நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் வச்சுக்கணும். ட்ரை ஆகி பிரேக் ஆயிரும்.
ஸோ நல்லா ஆயில் வச்சுட்டு சீவிடுங்க. கோம்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஹேர் ஸ்கால்பில் இருந்து ரூட்டுக்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ எல்லா இடமுமே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிச்சு பாருங்கள். ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு உங்கள் ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் நல்ல ஒரு ஷைனிங் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த ஹேர் பேக். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஹேர் பேக் உங்கள் சிக்கை கம்மியாக்கி உங்கள் ஹேரை ஷைன் அண்ட் சாஃப்டாகவும் நல்லா ஹேர் க்ரோத்தும் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.